எல்லாருக்கும் வணக்கம் கோய். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? மார்கழி மாதம் மார்கழி இன்னைக்கு ஒன்றுங்க. சரி மார்கழி கோலம் போட்டுடலாங்கன்னு எந்திரிச்சுங்க. எந்திரிச்சு வாசலெல்லாம் கூட்டி எல்லாம் குளிச்சுட்டு கோலம் போடுறதுக்கு வந்தாச்சுங்க. பெரிய அளவுக்கெல்லாம் தெரியாதுங்க. ஏதோ ஒம்போதுலேருந்து அஞ்சு பதினோரு புள்ளி அப்படின்னு போடுவோங்க. அப்படித்தான் இன்றைக்கி ஒம்போதுலேருந்து அஞ்சு வரைக்கும்னு சொல்லி எடை புள்ளி வச்சா ஒரு தாமரை கோலம் ஒன்று போட்டோமுங்க. நல்லா இருக்குதுங்களா? நல்லா இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் சரி ஓகே உனி சாமி கும்பிட போகலாம், உனி போய் வாங்க அப்படியே போய் முருகருக்கு தீபம் ஏற்றலாங்க. என்னது இது மார்கழி மாதம் பெருமாளை தானே கும்பிடுவாங்க, நீ என்ன முருகனுக்கு தீபம் ஏற்றலான்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி மார்கழி ஒன்று தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வேறங்க. நாங்கள் செவ்வாய்க்கிழமை பிடிப்போங்க. அதனால் எப்போவுமே சரி முருகனுக்கு தீபம் போடுவோங்க. முருகனுக்கு அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை மட்டும் இந்த சரவணபவ கோலம் போடுவோங்க. சரவணபவ கோலம் போட்டு அதில் ஆறு தீபம் மூட்டி முருகனை சாமி கும்பிடுவோங்க. செவ்வாய்க்கிழமை மட்டும் ஸ்பெஷலாக முருகருக்கு அந்த மாதிரி தீபம் ஏற்றுவாங்க. மற்ற நாளில் எப்பவும் போல் ரெண்டு தீபம் ஏற்றி விட்ருவோங்க. அப்புறம் இன்றைக்கி மார்கழி ஒன்றுங்களா வச்சுங்களா, சரி நேரத்துலேயே இன்றைக்கே குளிச்சுட்டு தீபம் ஏற்றிடலாம், முருகனுக்கு சேர்த்து ஏற்றிடலான்ட்டு எல்லாம் ஆரம்பிச்சிட்டுனுங்க. ஆல்ரெடி கோலம் போட்டு வந்து எல்லாத்தையும் முடித்து எல்லாத்தையும் ஏற்றி முடிக்கையில் அப்படி இப்படின்னு ஆகிப்போச்சுங்க டைமு. அப்புறம் நீ என்ன பண்ணுறதுங்க, நீ சாப்பாட்டுக்கு வேறு டைம் ஆகிப்போச்சுங்க. நீ சாப்பாட்டு வேலையை வேறு போய் பார்க்கணுங்க. கோலம் இந்த மாதிரி தானுங்க. இந்த எங்கள் வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு முருகரை வச்சு சின்னதாக ஒரு வேல் வச்சு அந்த மாதிரி வச்சு முருகரை கும்பிடுவோங்க. அது எங்களுக்கு வீட்டில் எங்கள் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ பிரசாதம் கீது ஏதோ வாழைப்பழம் கீது ரெண்டு வச்சு அப்படிங்க படைக்கிறதாங்க. அப்புறம் ஒரு சரவண பவ கோலம்ங்க. சரவண பவம்லாம் அந்த ஒவ்வொரு எழுத்துலேயும் ஒரு ஒரு விளக்கு வச்சு ஆறு தீபம் வச்சு சாமி கும்பிட்றதாங்க. இந்த வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு நிறைவேறும்னு தெரியலிங்க. அப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்புறம் சாயந்தரமானா போய் மாட்டுக்கு சிகப்பி போய் வெளியே கட்டிட்டு வந்துட்டேங்க. மெய் வினாகுதுங்கண்ணா அது. போய் கட்டிட்டு வந்துட்டு அப்புறம் அடுத்தது சரி அப்படியே கொஞ்சம் தக்காளி எல்லாம் எப்படி இருக்குது எல்லாம் ஒன்று இப்போ பார்க்கலான்னு போனோமுங்க. போனால் தக்காளி இருக்குதுங்க. ஆனால் அந்த அளவுக்கெல்லாம் கொஞ்சம் பழுக்கலிங்க. எல்லாம் பச்சை பச்சையாக பச்சை பச்சையாக தான் இருக்குதுங்க. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா பழுக்குங்க. சரி எப்படி இருக்குதுன்னு எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேங்க. தக்காளி விற்கிற விலைக்கு நம்ம வீட்டில் காய்கறி இருந்தாலும் பத்தாதுங்க. என்ன பண்ணுறதுங்க. அப்புறம் மீதியெல்லாம் எந்த காயுமே அவ்வளோக்கா வரல. நானும் ஒரு செடியிலையாவது காய் ஏதாவது பழுத்திருக்குமான்னு பார்க்குறேன். எல்லா செடியிலையும் பச்சையாக தான் சொன்ன எல்லாம் சொல்லி வச்சாப்புல ஒரே சைஸில் தான் இருக்குதுங்க. எப்படி இருந்தாலும் இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகுன்னு நினைக்கிறேங்க. எல்லாத்துலேயும் காய் பிடிச்சிருக்குதுங்க. ஏதோ அது தப்பு இல்லைங்க. ஆனால் இதுவும் இன்னும் பழுக்கலிங்க. இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகுங்களாட்டுக்குது. சரி பார்க்கலாங்க எப்படி இருந்தாலும் எங்கே போயிட போகுதுங்க. அப்புறம் நானும் கத்திரிக்காய் செடியை போய் பார்க்குறேங்க. ஏதாவது கத்திரிக்காய் செடியில் எது பிஞ்சு இருக்குது, எதாவது வந்திருக்குமான்னு. பூ வந்துருக்குதுங்க, இன்னும் காய் வரலிங்கண்ணே. பார்த்தா ஒரே ஒரு கத்திரிக்காய் செடியில் மட்டும் ஒரே ஒரு பிஞ்சு வந்துருந்துச்சுங்க. சரிங்க, இப்படி தான் போது பாருங்க எங்களோட நாட்கள். S R K நகரும் நாட்கள் இனிதே தொடரும். நன்றி.